ஓம் ஊருக்கு பெரியவனே உமையவளின் மூத்தவனே, ஊருக்கு பெரியவனே உமையவளின் மூத்தவனே, அல்லல் விநாயகற்றும் ஆணை முகத்தோனே, அல்லல் விநாயகற்றும் ஆணை முகத்தோனே, முந்தி வந்து வினை தீர்க்கும் எங்கள் முக்கண்ணனார் மூத்த மைந்தனே, முந்தி வந்து வினை தீர்க்கும் எங்கள் முக்கண்ணனார் மூத்த மைந்தனே, எங்களது இதய தாமரையில் இனிதாக வீற்றிருக்கும் ஈசன் தலைமகனே விநாயகப் பெருமானே, புத்தி புத்தி மைந்தனே, புத்தி புத்தி மணவாளனே, சிறப்பான வெறுச்சாலி வாகனரே, ஆனை முகம் கொண்ட ஐங்கர தேவாதி தேவா, அனைத்து தேவாதி தேவர்களுக்கும் முன்னவனே மூத்தவனே முழு முதற்கடவுளே, எங்கள் விநாயகப் பெருமானை முன்னடத்தி அழகான இந்த பழனிமா நகர் அருகிதன்னிலே இந்த பெரிய மொட்டனூத்து கிராமத்திலே எங்களது ஊர்கவுண்டரும் கொத்து கவுண்டர் தலைமையிலே, எங்களது ஊர்கவுண்டர் கொத்து கவுண்டர் தலைமையிலே, அவர்கள் முன்னோர்கள் வழியாக வந்தவர்கள் தலைமையிலே, இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த பெரிய மொட்டனூத்தில் வாழுகின்ற மகா சக்தி கொண்ட மாரியம்மனுக்கு செல்வமே மிகுந்த திருக்கல்யாண வைபவங்கள் மா சிறப்புடனே நடத்தி முடிக்க இருக்கின்றபடியாலே இந்த அம்மை அழைக்கும் பொழுது, அம்மை அழைக்கும் பொழுது உத்தராயண புண்ணிய காலத்திலே சோபகிருது ஆண்டு மாசி மாதத்திலே 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை இரவன்று இந்த சாமக்கொழு வேளையிலே எங்கள் மகாசித்தி மாரியம்மனுக்கு மா சக்தி கும்பம் தான் நிறுத்தி மா சதிரான தேவிக்கு ஜனல் தூத்தி மணல் பரப்பி அம்மா தென்னம்பாலை விரிச்சுணர்த்தி மறுபடாத மாரியம்மனுக்கும் ஆதி சிவபெருமானுக்கும் செல்வமே மிகுந்த திருக்கல்யாண வைபவங்கள் முடிக்கின்றபடியாலே இங்க விநாயகப் பெருமான் முன்னிலையில் யாராரு வர வேண்டும் என்றார் அம்மா கிழக்கே பிறந்து கிழக்கே வளர்ந்த எங்கள் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரியும் வருக. இன்னும் மேற்கே பிறந்து மேற்கே வளர்ந்த எங்கள் சோட்டானிக்கரை பகவதி அம்மனும் வருக. இன்னும் தெற்கே பிறந்து தெற்கே வளர்ந்த எங்கள் தெய்வகுல ராஜகாளி அம்மனும் வருக. இன்னும் வடக்கே பிறந்து வடக்கே வளர்ந்த எங்கள் வனபத்திர காளியம்மனும் வருக. சூளக்கல்லில் குடிகொண்டிருக்கும் சுந்தரி விமலை பார்வதி மாரியும் வருக. ஆன மலையிலே வீற்றிருக்கும் எங்கள் மாசாணி திரௌபதியும் வருக. கூப்பிட்ட வேளையிலே சமயபுரத்து எல்லை விட்டு சங்கரி முத்து மாரியும் வருக. மா உறையூர் எல்லை விட்டு எங்கள் வெக்காளி ஈஸ்வரியும் வருக. மா கோவை மா நகர் தன்னிலே எங்கள் கோணியம்மனும் தண்டுமாரியும் வருக. மா குறிச்சி குளக்கரையில் கோவில் கொண்ட நம் பொங்காளி ஈஸ்வரியும் வருக. மா ஒத்தைக்கால் மண்டபத்தில் வீற்றிருக்கும் 60 அடி குண்டத்து அங்காள பரமேஸ்வரியும் வருக. மகாசக்தி கொண்ட ஆதி சிவசக்தி வடிவமான தெய்வங்களை கூப்பிட்டு அழைக்கின்ற பொழுது சிவனும் சக்தியும் சேர்ந்து வடிவெடுத்து அத்துணை தேவாதி தேவர்களும் அன்புடனே வருக வருக. லட்சுமி நாராயணமூர்த்திகளும் லட்சுமி நாராயணமூர்த்திகளும் வடிவெடுத்து அத்துணை தேவாதி தேவர்களும் அன்புடனே வருக வருக. நான்முக பிரம்மதேவனும் சரஸ்வதியும் வருக. மா இந்திராணி இந்திரனும் சிறப்புடனே வருக வருக. மா வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமானும் வருக. இந்த பழனிமா மலையிலே வீற்றிருக்கும் எங்கள் குழந்தை பால தண்டாயுதபாணி சுவாமியும் வருக. மா கூப்பிட்ட வேளையிலே எங்கள் பெரிய மொட்டனூத்து கிராமத்தில் வாழுகின்ற மங்கை மகராசி மாரியம்மனுடைய இந்த மாசி மாத திருப்பான இந்த திருக்கல்யாண வைபவத்திற்கு காவல் தெய்வங்களான மா 108 கருப்பசாமிகளும் வருக.
காமிட்டு போன இப்பயே சுத்தி காமிட்டு போன இப்பயே.
108 முனியப்பன்களும் வருக. மா லாடகுரு தன்னாசியும் வருக. மா லாடகுரு தன்னாசியும் வருக. வெள்ளையம்மா பொம்மையோடு இந்த மாமதுரை வீரனும் வருக. மா லாடகுரு தன்னாசியோடு எங்கள் பேச்சி சடச்சியும் வருக. ஆங்காரம் கொண்டெழுந்த இந்த அதிகார காளியும் வருக. மா துர்க்கையும் வருக. இந்த துடா பிடாரிகளும் வருக. மா அழைத்திட்ட வேளையிலே எங்கள் ஆதிசக்தி மாரியம்மன் இந்த பெரிய மொட்டனூத்து கிராமத்திலே இந்த சக்தி கும்பத்திலே சதிராடி விளையாடும் பொழுது நீங்கள் ஆணை மேலேறியே தாயே அலங்கரித்து வாரும் அம்மா. தாயே குதிரை மேலேறியே நீங்கள் குலவையிட்டு வாரும் அம்மா. இந்த தண்டிகை மேலேறி தாயே தடங்கூடி வாரும் அம்மா. இந்த பல்லாக்கு மேலேறி எங்கள் பத்தினியே வாரும் அம்மா. இந்த சிங்கத்தின் மேலேறி சிரித்து விளையாடும் அம்மா. இந்த வேங்கை புலி வாகனத்தில் எங்கள் வித்தகியே வாரும் அம்மா. இந்த நாகத்தின் மேலேறி எங்கள் நல்ல சக்தி வாரும் அம்மா. நீ அன்னத்தின் மேலேறி அரு நடனம் புரிந்து வாரும் அம்மா. எங்கள் சின்ன முத்து மாரியம்மா, நீ பெரிய முத்து மாரியம்மா, அழைத்திட்ட வேளையிலே ஊருக்கொரு மாறி என்று வேறு மாறி நின்றாலும் எங்கள் உத்தமா பத்தினியே, உத்தமா பத்தினியே, ஒரு சொல்லு வாசகியே, ஒரு சொல்லு வாசகியே, ஓல குடிசக்காரி ஒய்யார பேரழகி, எங்கள் பெரிய மொட்டனூத்து வாழுகின்ற மங்கை மகராசி மாரித்தாய் வல்லாண்மைக்காரி மா கூப்பிட்ட வேளையிலே இந்த சக்தி கும்பத்திற்கு இந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி கங்கா, யமுனா, சிந்து நதி, காவேரி போன்ற புண்ணிய நதி தீர்த்தங்கள் கொண்டு வந்து பாலாலும் பழத்தாலும் பன்னீர் இளநீர் தேனாலும் இன்பமுடன் பூஜை கொண்டு அத்தரோடு ஜவ்வாது அரகஜம் கோரோஜனை, அத்தரோடு ஜவ்வாது அரகஜம் கோரோசனை, கற்பூர பச்சை கற்பூரம் பாங்குடனே வெட்டிவேர் மூலிகையும் விளாமிச்சை மூலிகையும் பாங்கோடு ஜவ்வாது பன்னீர் கலந்து சிறப்புடனே சக்தி வேப்பிலையாலே முக்கண் தேங்காய் கொண்டு மா கும்பம் அலங்கரித்து மா கொழுமுகத்தி சிங்காரிக்கு, கொழுமுகத்தி சிங்காரிக்கு இந்த கரகம் அலங்கரித்து எங்கள் கட்டழகி மாரியம்மனுக்கு தளவாழ இலை போட்டு தாம்பூல தட்சணை வைத்து சர்க்கரை பொங்கல் சுண்டல் அமுது நிவேதனம் படைத்து முக்கண் தேங்காய் உடைத்து முக்கனி வகைகள் வைத்து குத்து விளக்கேற்றி குல தெய்வமாக அழைத்து எங்கள் பெரிய மொட்டனூத்து வாழுகின்ற மாரி அம்மனுக்கு எங்கள் ஊர்க்கவுண்டரும் கொத்து கவுண்டரும் அவர்கள் பரம்பரையும் முன்னோர்களும் இந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சிறியோர்களும் பெரியோர்களும் ஒன்று கூடி.